நிலச்சரிவால் பேரழிவை சந்தித்த வயநாட்டை இன்று பார்வையிடுகிறார் பிரதமர் மோடி. பாதிக்கப்பட்டோரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற திட்டம். சென்னை முதற்கட்ட பெருநகர தொடர்வண்டி திட்டத்தில் இருபத்தி எட்டு புதிய தொடர்வண்டிகளை கொள்முதல் செய்ய நடுவண் அரசு ஒப்புதல். புதுச்சேரியில் இரண்டு மணி நேரத்தில் பதினைந்து சென்டிமீட்டர் அளவிற்கு கொட்டி தீர்த்த கனமழை. சாலைகள், குடியிருப்புகளில் தண்ணீர் தேங்கியதால் மக்கள் அவதி. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து ஆறாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு கன அடியாக அதிகரிப்பு. பாசனத்திற்காக வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடி நீர் வெளியேற்றம். சேலம் அரசு மருத்துவமனையிலிருந்து கடத்தப்பட்ட ஆண் குழந்தை பாதுகாப்பாக மீட்பு. குழந்தையை கடத்திய வினோதினி என்பவர் கைது. பராமரிப்பு பணிகள் காரணமாக ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்கள் தாம்பரத்தில் விரைவு தொடர்வண்டிகள் நிற்காது என அறிவிப்பு. அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் தங்கம் ஐம்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் அமன் ஷெராவத் வெண்கலம் வென்று அசத்தல். பதக்க எண்ணிக்கை ஆறாக உயர்வு. பிரேசிலின் வின்ஹிடோ நகரில் குடியிருப்பு பகுதியில் வானூர்தி விழுந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த அறுபத்தி இரண்டு பேரும் பரிதாபமாக உயிரிழப்பு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.